மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அடிகள் பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே அடிகள் பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றென்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றென்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றென்றும் குறையாதது. பரலோக பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்காக நீர் செய்த நன்மைகளை நாங்கள் நினைக்கிறோம். இயேசுவே, ஒருவரும் கெட்டுப்போவது உம்முடைய சித்தம் அல்லப்பா. எல்லா ஜனங்களும் சத்தியத்தை அறியணும். எல்லா ஜனங்களும் உம்மை நேசிக்கணும். எல்லா ஜனங்களையும் நீங்கள் நேசிக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா நீர் எங்களை வழிநடத்துவீராக. எல்லாருக்காகவும் உம்மையே நீங்க தந்தீங்களப்பா. சிலுவையிலே உலக மக்களுக்காக உலக ஜனத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாக என் தேவன் நீர் வந்தீரப்பா. இரட்சகராக வந்தீர், சிநேகிதராக வந்தீர், ராஜாதி ராஜா வரப்போகிறீர். கல்வாரி சிலுவையிலே கரம் விரித்து முற்றிலுமாய் தாழ்த்தி, கடைசி பரியந்தம் தன்னை தாழ்த்தி ஆண்டவரே அந்த சிலுவையின் போராட்டத்தை நீங்க ஜெயிச்சீங்க. நாங்கள் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன என் தெய்வம், உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். எங்களை மீட்டுக் கொண்டீர், எங்கள் பாவத்தை நீக்கியிருக்கிறீர், எங்கள் அக்கிரமத்தை நீக்கியிருக்கிறீர். எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து ஆழ்கடலில் எங்களுக்கு அப்பா அவைகளை தூக்கி எறிந்து எங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறீங்க அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையினால் நீர் வழிநடத்துவீராக. உம்முடைய வார்த்தையினால் தேற்றுவீராக. உம்முடைய மாறாத நேசக்கரம் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் இன்றும் என்றும் சதா காலம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென், ஆமென்.